கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளில் நல்ல ஒரு வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நாளுக்கான வார்த்தை, ஆண்டவரே கேளும், ஆண்டவரே மன்னியும், ஆண்டவரே கவனியும், ஆண்டவரே தாமதியாமல் செய்யுங்க. இன்னைக்கு இதுதான் நம்ம சிந்திக்க போகிறோம். கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில் தாமதிக்காமல் செய்வார். ஆண்டவர் மன்னிப்பார். அவர் உங்க ஜெபத்தை கேட்பார். உங்களுடைய ஜெபத்திற்கு பதில் தருவார். தானியேல் எழுதின புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் பாருங்க. ஆண்டவரே கேளும், ஆண்டவரே மன்னியும், ஆண்டவரே கவனியும், என் தேவனே அதை தாமதியாமல் செய்யும். நம்ம கேட்க வேண்டியதாங்க. கர்த்தர் இன்னைக்கு அழகான தானியேல் அழகாக சொல்ற, எனக்கு செய்ய வேண்டியதை தாமதம் இல்லாமல் செய்தாங்கப்பா. வருடங்களாக, நாட்களாக, மாதங்களாக என்னுடைய ப்ராப்பர்ட்டியில் உள்ள செட்டில்மெண்ட் வரலப்பா, அது கேஸ்ல இருக்கு, தாமதியாமல் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருங்க. புத்திர பாக்கியத்தை ஏங்குறவங்க வருடங்களாக நாட்களாக ஏங்கி கொண்டிருக்காங்க. தாமதம் இல்லாமல் அந்த புத்திர பாக்கியத்தை கொடுங்க. திருமணம் தடைப்பட்டிருக்கு, தாமதம் இல்லாமல் அந்த திருமணத்தை நடத்தி காட்டிருங்கப்பா ஆண்டவரே அப்படின்னு நம்ம கேட்கும்போது நிச்சயமா உங்க பிள்ளைகளுடைய இன்டர்வியூல அவர் மோஸ்ட் நல்ல சேலரி உயர்த்துவார், ப்ரொமோஷன் உண்டு. ஏன்னா செய்ய வேண்டியது ஒண்ணுதான். முதல்ல நமக்கு மட்டும் இல்லை, நம்முடைய பிள்ளைகளும். நான் அப்படிதான் கேட்பேன், ஆண்டவரே என்ன என் பாவத்தை மன்னிங்க, என் பிள்ளைகளுடைய பாவத்தை மன்னிங்க ஆண்டவரே, என்னை கேளுங்கப்பா, என் சூழ்நிலையை பாருங்க, எங்களுடைய காரியங்களை ஆண்டவர் கவனித்துக் கொள்ளுங்க, எங்களுடைய காரியத்தை கவனித்து தாமதம் இல்லாமல் அதை செய்து கொடுத்துருங்க. ஏன்னா அந்த அந்திப்பலி நேரத்துல அந்த வேளையில ஆண்டவர் காபிரியலை கொண்டு அவரை தொடுகிறார். நீங்க 23ஆம் வசனத்துல சொல்லி வேண்டிக் கொள்ள தொடங்கின போதே உங்களுக்கு ஆன்சர் வந்துட்டு. அப்ப தாமதம் இல்லாமல் ஆன்சர் வந்து. இதே போல நிச்சயமா நம்புங்க, நிச்சயமா விசுவாசிங்க, அந்த விசுவாசம் கடுகளவும் குறைபடாம விசுவாசிங்க. உங்களுடைய வேண்டுதல் கேட்கப்பட்டது. ஆண்டவர் வந்து உங்களுடைய காரியத்தை நீங்க ஜெபிக்க தொடங்கின போதும் ஆன்சர் கொடுத்துட்டார். எங்கள் நல்ல தகப்பனே, நல்ல வார்த்தை ஆண்டவரே, என்னை கேளுங்கப்பா, என் ப்ராப்ளத்தை கேளுங்கப்பா, எங்க பாவத்தை மன்னிங்கப்பா, எங்க தப்பிதங்களை மன்னிங்க ஆண்டவரே. என் தேவன் எங்களுக்காக தாமதம் இல்லாமல் ஆண்டவர் எங்களுக்கு செய்யுங்கப்பா, எங்களை கவனித்துக் கொள்ளுங்க, என் பிள்ளைகளை கவனித்துக் கொள்ளுங்க. தாமதம் இல்லாமல் நாங்க கேட்டதுக்கு ஆண்டவர் தாமதம் இல்லாமல் கொடுத்து ஆசீர்வத்து நன்மை செய்வார். நல்ல பிதாவே, ஆமென்.